வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நான் உங்கள் ராதா பேசுறேங்க. நாகபஞ்சமி என்பது நம் தமிழர்களின் பாரம்பரியமான ஒரு ஆன்மீக விழாவாகும். இந்த நன்னாளில் நாம் நாகதேவர்களுக்கு பால், பன்னீர், கசகசா பாயாசம் என நெய்வேத்தியம் அர்ப்பணம் செய்யலாம். மேலும் நம் குடும்பத்தில் Nagadosham, குலதெய்வ அருள் இல்லாத நிலை, கல்வி தடைகள், விவாக தாமதம் ஆகியவைகளிலிருந்து விடுபட நாகபஞ்சமி வழிபாடு சிறப்பு தரும். இன்று நாகபஞ்சமி நம் பாட்டி காலத்திலிருந்து ஒரு விசேஷமான நாள். பாம்புகள் பகவானாக கருதப்படுவார்கள். நாகதேவர்கள் அருள் இல்லாமல் குடும்பத்தில் சாந்தி இருக்காது என்பர். இன்று நாகப்பாம்புகளுக்கு பால், மஞ்சள், பூக்கள் சமர்ப்பித்து சர்வதோஷம் நீங்க வேண்டி பிரார்த்திப்போம். ஓ நமோ நாகதேவாய நம. நானும் இன்னைக்கு நாகர்கோயிலுக்கு போயிருந்தேங்க. இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா ஒத்தக்கடை பக்கத்தில் இருக்குங்க. ரொம்ப அமைதியான ஒரு கோயில். அவ்வளோ நாகங்கள் வந்து வேண்டுதலுக்காண்டி வச்சுருக்காங்க இங்கே. அதை சுற்றி நம்ம இப்போ வந்துட்டுருக்கோம். பெரிய ஒரு ஆலமரம் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் முத்தாளம்மன், பேச்சியம்மன் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அவங்களையும் நம்ம வந்து வணங்கிட்டு, இவங்க பார்த்திங்கன்னா இவங்கள வழிபட்டால் நினச்ச காரியம் எல்லாமே நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அவங்க கதையை சொல்லி உப்பு இல்லாமல் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க சந்தோஷி மாதாவுக்கு.
நூறு வருஷத்துக்கு முந்தி எடுத்த இது குழந்தை இல்லைன்னு இது வச்சதுக்கப்புறம் குழந்தை கிடச்சிருக்கு. அதுலேருந்து பூஜை பண்ணிகிட்டே வரோம். ஒரு நாகரை அடிச்சிட்டாங்க. அந்த நாகரை கீழே அடக்கம் பண்ணி இது இது மேலே இது பண்ணியிருக்காங்க.
கீழே சமாதி இருக்கு.
சமாதி அந்த பக்கம் இருக்குது.
ஆ
இவர் இவர் இந்த வீடு கட்டினவர் சமாதி போய் பக்கத்தில் அது இருக்குது.
ஆ சரி சரி சரி. ம்
இங்கே வந்து இது நாக சதுர்த்திக்கு செய்வோம். வாரம் வாரம் ராகு காலம் பூஜை பண்ணுவோம். நாலரை மணிக்கு ஆளுங்க வருவாங்க.
ம் ம்
அப்புறம் மற்ற இது சாமியெல்லாம் நிறையா இருக்குது. எல்லா விசேஷமும் செய்வோம்மா.
சரிங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஸ்தலத்தில் கீழே வந்து நாகத்தை அடித்ததை அதை கீழே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மேலே இந்த சிலையை வடிவமைச்சு செஞ்சுருக்காங்க. தின தினமும் இதுக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடக்குது. அபிஷேகங்கள் ராகு காலத்தில் டெய்லி நடக்குது. இவர் தான் சேஷகிரிநாத லக்ஷ்மி நாராயணர், கருடாழ்வார்.